4/4/2025 கேரளா லாட்ரி நிர்மல் 426 குழுக்கள். 3ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங் பார்க்கலாம். 3ஆம் தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 148. பிசி போர்டு மிஸ் ஆகிருக்கு, மாற்றி வச்சுருக்கேன். ரெண்டு நம்பர் சொல்லியிருந்து ரெண்டு நம்பர் எடுத்துக்கோங்கண்ணா. பட் ஆனால் மாற்றிருக்கு, மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு மிஸ் ஆகிருக்கு. தேர்ட் டிஜிட்டில் அதே மாதிரி மிஸ் பண்ணிட்டேன் நண்பா. அதே மாதிரி ரிசல்ட்டை ட்ரா நம்பரையும் ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுத்தல, ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி எடுத்தால் சி போர்டு 8 வந்திருக்கு. ரிசல்ட்டு பேஸ் பண்ணி எடுத்தாலும் 8 வந்து மாற்றி வச்சுருக்கேன். இதுலேயும் அப்படி தான் மாற்றி வச்சுருக்கேன். 4ஆம் தேதி ரிசல்ட்டு கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு வந்து 0 2 3 கொடுத்தது நாலாக மாற்றிருக்கேன். அதுலேயும் ஏ போர்டுக்கு 2 அல்லது 4. பி போர்டுக்கு அதே மாதிரி 3 1 கொடுத்துருந்தேன், அது மூணாக மாற்றிருக்கேன். 3 2 5. அதில் பி போர்டுக்கு 3 அல்லது 5 வரலாம், ஏன்னா 4 வந்தனால. சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 0 அடிச்சுட்டு 7 5 9 கொடுத்துருக்கேன். 8 வந்தனால 7 வரலாம், 9 வரலாம். 5 பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பர் 6 இருக்குது, 5 எடுத்துருக்கேன். அதே மாதிரி ட்ரா நம்பர் பி போர்டுக்கு வந்து 2 இருக்கா, 3 5 10. சி போர்டில் இருக்க 5 6 தூக்கி 5ஆக மாற்றலாம். அது பேஸ் பண்ணி எடுத்துருக்கேன் நண்பா. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா சிங்கிளாக பார்த்தீங்கன்னா 9 எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு 5 கொடுத்து அதை நாலாக மாற்றிருக்கேன். ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன் ஆல் போர்டுக்கு. த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 0 69, 259, 755, 259, 457, 476, 737. இது வந்து அடுத்த நாள் ட்ரா நம்பரையும் இந்த இன்றைக்கி வர ட்ரா நம்பரையும் பேஸ் பண்ணி ரிசல்ட்டையும் பேஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கேன் நண்பா. அதாவது 430, 737. அதேமாதிரி ரெண்டு நம்பர் கெஸ்ஸிங் கொடுத்துலேருந்து கணக்கு பண்ணி எடுத்துக்கணும் நண்பா. ஏ போர்டுக்கு வந்து நான் ரெண்டு மிஸ் ஆச்சுன்னா 4 வரலாம் ட்ரா நம்பர், இல்லைன்னா 7 வர வாய்ப்பு இருக்குது. பி போர்டுக்கு அதே மாதிரி 3 5, சி போர்டுக்கு 5 9. சிங்கிளாக பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 2 4, பி போர்டுக்கு 5, சி போர்டுக்கு 9 எடுத்துருக்கேன். அதே மாதிரி பி போர்டுக்கு 5 3 இதுலேருந்து சிங்கிள் போர்டாக ரவுண்டு பண்ணி சி போர்டுக்கு 9 ரவுண்ட் பண்ணியிருக்கேன் நண்பா. அது ஆல் போர்டுக்கும் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி ட்ரா நம்பரும் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி எடுத்துல ஏ போர்டில் வந்து ஒரு 3 செட்டும் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி 3 செட்டு, ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி 2 செட்டு எடுத்திருக்கேன். 0 39. அப்புறம் ஏ போர்டுக்கு 2, பி போர்டுக்கு 5, சி போர்டுக்கு 5, ஏ போர்டு 4, பி போர்டு 7, சி போர்டுக்கு 7. ட்ரா நம்பர் பேஸ் பண்ணால் ஏ போர்டுக்கு 5, பி போர்டுக்கு 3, சி போர்டுக்கு 5, ஏ போர்டுக்கு 7, பி போர்டுக்கு 3, சி போர்டுக்கு 7. இந்த ட்ரா நம்பரையும் ரிசல்ட்டு பேஸ் பண்ணி கெஸ் பண்ணிக்க நண்பா. நீ கண்டிப்பாக ஏதோ ஒரு பொருள் வந்து நீ வர வாய்ப்பு இருக்குது. ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி ரிசல்ட்டு பேஸ் பண்ணி சி போர்டுக்கு 9 வரும். அதேமாதிரி ட்ரா நம்பர் பேஸ் பண்ணால் ஏ போர்டுக்கு 7 வரலாம், பி போர்டுக்கு 3 இல்லைன்னா 5 வரும். இல்லை டேரெக்டாக ஏ போர்டு 4 இருக்கணும் இருப்பாங்க. எனக்கு கெஸ்ஸிங் எப்படி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. Thank you friends. உங்களோட கெஸ்ஸிங் என்ன வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.